இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரத்துல முப்பத்தொரு நகரத்தை ஸ்டடி பண்றாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த நகரத்தில் இருக்குன்னு முப்பத்தி ஒரு நகரத்தை படிக்கின்றார்கள். சென்னை முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா வந்திருக்கு. சென்னையில பாதுகாப்பு என்பது இந்திய அளவுல பெண்களுக்கு குறிப்பாக முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஒன்றாவது நகரமாக சென்னை. அந்த என்ஏஆர்ஐ மத்திய அரசு நடத்தக்கூடிய சர்வே, பெண்கள்கிட்ட கேட்கிறாங்க, அம்மா நீங்க பாதுகாப்பா உணர்றீங்களா? ஆறு சதவீத பெண்கள் மட்டும் சென்னையில சொல்றாங்க மிக பாதுகாப்பாக உணர்கின்றேன். வெறும் ஆறு பேர் நூத்துக்கு. நாற்பத்தி ஆறு பேர் சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணர்றேன். அப்ப ஆறு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுங்க. மிச்சம் நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள், அதாவது ரெண்டு பெண்கள்கிட்ட போய் சர்வே எடுத்தீங்கன்னா அதுல ஒரு தாய்மார் ஒரு சகோதரி சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணரலைங்க, எனக்கு இந்த ஊர்ல பாதுகாப்பு இல்லை. எவ்வளவு பெரிய தலைகுனிவு! இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா நாம வந்து நிக்கிறோம்.